வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி சேல்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா John Deere four wheel moving tractor தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம அந்த வீடியோ இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம புதிதாக எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சேல்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா John Deere ஐம்பது ஐம்பது D four wheel moving tractor தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி வரும். இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுங்க. இதுக்கு டயர் ஃபோர் டயர் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா நியூ டயர் போட்டிருக்கா சொல்லியிருக்காங்க. இதுக்கு டாப்பு பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா power steering, oil brake, double clutch வந்துருங்க. இந்த வண்டி மொத்தம் ரெண்டாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கதா ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் சொல்லியிருக்காங்க. விலை ஏழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த வண்டியை நேராக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஓனர் நம்பர் தரங்க டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் ஓனரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இது இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா salem attur அங்கே இருக்குது. இந்த போ இது போன்ற உங்களோட விவசாய கருவிகள், tractor, சே பேலர், கலப்பைகள், ஹார்வெஸ்டர் எதுவும் சேல் பண்ணால் நம்ம சேனல் அபோட்டில் நம்ம நம்பர் இருக்குங்க. நீங்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொண்டு உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. நன்றி.